கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவில் சொல்லப்பட்ட 49 விடயங்களில் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒரு காணொலியாக பதிவிட்டு அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் என்ன மாதிரியான நல்லாட்சியை கொடுக்கும், இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்றத மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி புரிய வைக்கக்கூடிய வகையில இந்த பணியை தொடர்ந்து செய்துட்டு வரும். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னா மருத்துவம் அடிப்படை உரிமை, இதை பற்றி நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது, அவங்களுடைய ஆட்சி எந்த மாதிரியான மருத்துவ கட்டமைப்பையும் கல்வியையும் மக்களுக்கு வழங்க போகுது அப்படின்றத தங்களுடைய ஆட்சி வரையில மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவம் வழங்குவது அப்படின்றது அரசினுடைய கடமை அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சி வந்து குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ கொள்கையில ஒரு மாற்றம் அப்படின்ற தலைப்புல என்ன பேசுறாங்க அப்படின்னா, மருத்துவம் வந்து ஒரு மகத்தான சேவை, அது வந்து எங்களுடைய மக்களுக்கு தேவை என்பதை தான் வெளிப்படுத்தும் விதமாக இவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ படிப்பு அனைத்தும் தூய தமிழ் மொழியில் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்துறாங்க. என்ன அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய மருத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தரம் இல்லாத ஒரு மருத்துவம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்தை இன்னைக்கு வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய தனியார் ஹாஸ்பிட்டல்கள் முதலாளிகள் தான் இன்னைக்கு கொழுத்து திரியிறாங்களே தவிர இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையினுடைய சேவைகள் வந்து தரம் இல்லாததாக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நிலையங்களாக இல்லாமல் மக்கள் வந்து அந்த அரசு மருத்துவமனையை வெறுத்து விட்டு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, உயிர் ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா தனியார் மருத்துவமனையை நாடும் சூழல் தான் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நமக்கு கொடுத்த ஒரு மருத்துவ கட்டமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுலதான் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல இருக்கக்கூடிய இந்த மருத்துவத்தை நாங்க எல்லாருக்குமே இலவசமாக தரமானதாக கொடுப்போம் அப்படின்னாங்க. எல்லாருக்கும் சமமான மருத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தமிழர் ஆட்சி வந்து ஏற்படுத்தும் அப்படின்றதை தான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு வெளிப்படுத்துகிறது. அதுல முதல் விஷயமாக மருத்துவ படிப்பு தூய தமிழ்ல இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா அதற்கு பல உதாரணங்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பாதிரியார், அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சாமுவேல் பிஷ்கிரின். அவர் வந்து சென்னை வந்த பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா, இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு செல்றாரு. அங்க வந்து மருத்துவ கல்லூரியில இருக்கக்கூடிய பேராசிரியரா பணிபுரிகிறாரு. அப்ப வந்து தமிழ் மொழியை கற்று தேர்ந்து தமிழ் மொழியில வந்து மருத்துவ கல்வி பாடத்தை அங்க இருக்கக்கூடிய மருத்துவ கல்வி மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போதிக்கிறாரு. ஆகவே என்ன சொல்றாங்கன்னா, இதனை ஏற்றுக்கொண்டு 5 மாணவர்கள் அங்க தமிழ் மொழியில மருத்துவ கல்வியை கத்துக்கிறாங்க. அதுல ஒரு மாணவர் வந்து பாத்தீங்கன்னா சிங்களரா இருக்காங்க. இருந்தாலும் அந்த சிங்கள மாணவரும் தமிழ் மொழியில வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடத்தை கற்றுக்கொள்கிறார், மருத்துவ பாடத்தை. இவர் கற்றுக் கொடுத்த அந்த 5 மாணவர்களும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல மிகப்பெரிய மருத்துவர்களாக அங்கங்க வந்து மருத்துவ சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவரிடம் தமிழ்ல மருத்துவ கல்வி கற்றவங்களாலதான் இந்த உலக அளவுல இந்த மாதிரி ஒரு சிறந்த மருத்துவராக தலை நிமிர செய்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணிருக்காருன்னா 10க்கும் மேற்பட்ட மருத்துவ நூல்களை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியில மொழிபெயர்த்திருக்காரு. அது சித்தா அந்த மாதிரியான மருத்துவத்துல உடற்கூறியல் அப்படின்ற ஒரு நூலை தமிழ்ல மொழிபெயர்த்து அந்த மருத்துவ மாணவர்கள் படிக்கக்கூடிய வகையில அவர் வந்து நூலை வந்து உருவாக்கி இருக்கிறார் அப்படின்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ என்னுடைய மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தாய்மொழி தமிழ்னு வச்சுக்கோங்களேன். நான் தாய்மொழி தமிழ்ல தான் உணர்வு ரீதியா என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய மனித மூளையின் செயல்பாடுகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தாய்மொழியில தான் வந்து ரொம்ப உறுதியாகவும் திடமாகவும் செயல்படும். ஆகவே ஒரு மருத்துவர் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா 4 பேர் உயிரை காப்பாத்துறாங்கன்னா அந்த மருத்துவர் வந்து பல கோணங்கள்ல சிந்திக்கணும் அப்படின்னா அவருக்கு அவருடைய தாய்மொழியில தான் அந்த ஆற்றல் அதிகமா இருக்கணும். ஆகவே வந்து அவர் படிக்கும் போது அதை எளிமையாக உள்வாங்கிக்கணும், சாகும் வரை மறக்க கூடாது அப்படின்னா அவருக்கு ஏற்ற மொழியாக முதலில் அவருடைய தாய்மொழி தான் இருக்கணும். ஆகவே தாய்மொழியில அந்த மருத்துவ படிப்பை படித்து அவர் வந்து உலகளாவிய ஒரு மிக சிறந்த மருத்துவராக உருவாகணும். அதற்கேற்ப தூய தமிழ்ல மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய வகையில நாம் தமிழர் ஆட்சி அமைந்தால் ஏற்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை தான் இவர்கள் கொடுத்திருக்காங்க. அதே போல ஆரம்ப சுகாதார நிலையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இருக்க இடத்துல 30,000 பேருக்கு ஒரு மருத்துவர் அப்படின்னு இருக்காங்க. ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்தால் 10,000 பேருக்கு ஒரு மருத்துவர் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை வந்து உருவாக்கும் அப்படின்றாங்க. என்னென்னா பூச்சிக்கடி முறிவு, நாய்க்கடிக்கான ஊசி மருந்து, ஆரம்ப ரத்த பரிசோதனை, அது மட்டும் இல்லாம அதாவது வந்து இந்த ECG, MRI scan இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே இருக்கக்கூடிய வகையில அந்த மிஷின்கள் எல்லாம் நாங்க அங்கேயே வைத்து அதற்கேற்ப ஒரு 2 மருத்துவர்கள் போட்டு 3 செவிலியர்கள் போட்டு அவங்கள சுழற்சி முறையில நாங்க வந்து வேலை வாங்குவோம். அதற்கேற்ப அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே இப்ப எனக்கு ஒரு நோய் அப்படின்னா அந்த நோயை கண்டறியக்கூடிய முக்கியமான கருவிகள் அங்கேயே இருக்கும்.
ஆகவே எனக்கு மேல் சிகிச்சை தேவைப்படுதுன்னா இவர்களினுடைய அறிவுறுத்தலின்படி நான் அந்த அறிவுறுத்தலை மேற்கொண்டு வேற அடுத்து உயர் சிகிச்சைக்காக மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு போவேன். ஆகவே இப்படிதான் வந்து இந்த கட்டமைப்பு அமைய போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அதே போல சிறப்பு மருத்துவமனை உருவாக்கப்படும் சொல்றாங்க. என்னன்னா கிராமங்கள்ல இருந்து ஒவ்வொரு 20 கிலோமீட்டர் தொலைவுக்கும் ஒரு சிறப்பு மருத்துவமனை உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிறிய வகை அறுவை சிகிச்சை, மாரடைப்பு தடுப்பு சிகிச்சை, கண், காது, மூக்கு, தொண்டை இந்த மருத்துவம், தோல் மருத்துவம், எலும்பு முறிவு மருத்துவம் அப்படின்னு இதற்கான மருத்துவம்லாம் இந்த சிறப்பு மருத்துவமனையில பார்க்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து 50 படுக்கை வசதிகள் கொண்ட உள்நோயாளிகள் பிரிவும் இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா 4 மருத்துவர்கள், 5 செவிலியர்கள் இந்த சிறப்பு மருத்துவமனையில சுழற்சி முறையில பணிபுரிவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல முக்கிய அறுவை சிகிச்சைகள் இதெல்லாம் வந்து எங்க நடக்கும் அப்படின்னா 20 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு மருத்துவமனை இருக்கும். அந்தந்த ஊர்களில் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து அந்தந்த தொகுதிக்குள்ள வந்து பல இடங்கள்ல இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு தலைமையா வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட தலைமை மருத்துவமனை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அங்க வந்து முக்கிய அறுவை சிகிச்சைகள், மிகவும் தீவிரமான அறுவை சிகிச்சைகள்லாம் அங்க நடத்தப்படும் அப்படின்றாங்க. என்னென்ன அப்படின்னா இந்த MRI scan அதெல்லாம் இருக்கும். அனைத்து வித பரிசோதனைகளும் எல்லாம் ஒருங்கே இணையக்கூடிய வகையில அந்த மாவட்ட தலைமை மருத்துவமனை இருக்கும். அதே போல 100 படுக்கை அறைகள் கொண்ட ஒரு பிரிவு அங்க செயல்படும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அனைத்து வித மருந்துகளையும் மாவட்ட அளவிலேயே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வசதிகளை ஏற்படுத்தி இந்த மாதிரியும் நாங்கள் மருத்துவ கட்டமைப்பை உருவாக்குவோம் என்பதை நாம் தமிழர் கட்சி தெளிவாக உணர்த்துகிறது. அதே போல உயர் சிறப்பு மருத்துவமனைகள் அப்படின்றாங்க. ஒவ்வொரு 150 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு சிகிச்சை மருத்துவமனை, உயர் சிகிச்சை மருத்துவமனை இங்க இருக்கும். 150 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல இங்கு இருதய சிகிச்சை, மூளை சிகிச்சை, சிறுநீரக சிகிச்சை, கல்லீரல் போன்ற பிரச்சனைகள் இதற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த முறையில் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான மருத்துவம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே இப்ப இந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு எங்க வீட்லயே ஒரு கேன்சர் பேஷண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுடைய நேட்டிவ் வந்து கடலூர்னு வச்சுக்கோங்க. இப்போ எங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு கடலூர்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல. அவங்க வந்து சென்னையில இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல், ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி கொடுக்குறாங்க. ஆகவே இந்த மாதிரி வேறொரு மாவட்டத்துல இருந்து சென்னையை நாட வேண்டிய அவசியம் இருக்குல்ல. இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் 150 கிலோமீட்டருக்கு ஒரு உயர் சிகிச்சை, உயர் அறுவை சிகிச்சை மையம் வச்சு அந்த இடங்கள்ல எல்லா நோய்களுக்கான மிகவும் முக்கியமான நோய்களுக்கான அனைத்து தீர்வுகளையும் அந்தந்த மாவட்ட தலைமை அந்த உயர் சிகிச்சை மருத்துவமனையிலே பார்த்துக்கலாம். ஆகவே இதற்காக நம்ம வேறொரு மாவட்டத்தை நாட வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவரை மிகவும் தெளிவாக உணர்த்துகிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தடை என்ன சொல்றாங்கன்னா, சித்தா, ஆயுர்வேதா இதெல்லாம் வந்து மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கு மத்திய அரசு வந்து ஒரு தடையை வச்சிருக்கு. ஆகவே அந்த தடையை எல்லாம் உடை தெரிந்து புதிதாக இந்த சித்தா, ஆயுர்வேதா இந்த மருத்துவத்தெல்லாம் புதிதாக மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் ஆட்சி வந்தால் இந்த தடைகளை எல்லாம் உடை தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா சமத்துவ மருத்துவமனை, இப்போ அரசு மருத்துவமனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதே அரசு மருத்துவமனையிலையும் சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரியான மரபணு சார்ந்த மருத்துவங்களும் செயல்படுத்தப்படும். இதுல விருப்பம் உள்ளவர்கள் ஆங்கில மருத்துவத்தை பிரதானமாக வைத்திருப்பாங்க. ஆனா ஆங்கில மருத்துவத்தை விருப்பம் உள்ளவர்கள் அணுகலாம். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் இந்த மாதிரி நம்மளுடைய மரபு சார்ந்த இந்த மருத்துவத்தையும் அணுகலாம். ஆகவே இது 50%, அது 50%ன்னு அனைத்து மருத்துவ முறைகளுக்கும் சமமான ஒரு சிகிச்சையும் சமமான ஒரு வாய்ப்புகளும் வழங்கப்படும். ஆகவே மக்களுக்கு எது விருப்பமோ அந்த மருத்துவ முறையை வந்து நம்ம பின்பற்றி நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, மருந்தே உணவு, உணவே மருந்து அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரிய முறை. அந்த பாரம்பரிய முறையை இந்த சித்தா, இந்த ஆயுர்வேதா இந்த மருந்துகளின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி முடிந்த அளவு இந்த ஆங்கில மருந்தில்லா மருத்துவத்தை எப்படி வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற வேலைகளை நாம் தமிழர் கட்சி மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தி செய்யும் அப்படின்ற ஒரு வாக்குறுதிகளையும் சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, தற்போது இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில 16,338 நோயாளிகளுக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க. அதே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் 1000 பேருக்கு 1000 நோயாளிகளுக்கு ஒரு மருத்துவர் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல 1000 நோயாளிகளுக்கு 3 செவிலியர்கள் இருக்காங்க. அதே நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தா 500 நோயாளிகளுக்கு 3 செவிலியர்கள். அப்ப 1000 நோயாளிகளுக்கு 6 செவிலியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பணியில இருப்பாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படின்றத சொல்றாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா 5293 உள்நோயாளிகளுக்கு படுக்கை வசதி இருக்கு இப்ப இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா 1000 உள்நோயாளிகளுக்கு ஒரு படுக்கை முறை வசதி அப்படின்ற மாதிரி உருவாக்கப்படும் அப்படின்றாங்க. அதே போல 1,00,000 நோயாளிகளுக்கு ஒரு பல் மருத்துவர் தான் இருக்காங்க அப்படின்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா 1000 நோயாளிகளுக்கு ஒரு பல் மருத்துவர் அப்படின்னு உருவாக்குவோம் அப்படின்றாங்க. ஏன் இந்த பல் மருத்துவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ஒரு முக்கியமான விடயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அதிகமா இருதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படும். ஆகவே ஒருத்தருக்கு இருதய பிரச்சனை வருதுன்னா அதற்கு முக்கிய காரணமாக அவங்களுடைய பல் சார்ந்த நோய் தான் இருக்கும் அப்படின்றாங்க. ஆகவே பல் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஆகவே அந்த பல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு 1000 பேருக்கு ஒரு பல் மருத்துவர் அப்படின்ற அளவுக்கு நாங்க ஏற்படுத்தி கொடுப்போம். ஏன்னா இப்போ 1,00,000 பேருக்கு ஒரு பல் மருத்துவர் அப்படின்ற அளவுக்கு தான் அந்த பல் மருத்துவ சிகிச்சை இருக்கு. ஆகவே வந்து அதையெல்லாம் மாற்றி மாவட்டம் தோறும் ஒரு பல் மருத்துவ பல்கலைக்கழகத்தை நாங்க உருவாக்குவோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பல் டாக்டர்ஸ் நிறைய பேரை வந்து நாங்க உருவாக்கி இந்த மாதிரி 1000 பேருக்கு ஒரு பல் மருத்துவர் அப்படின்ற மாதிரியான ஒரு நடைமுறையை சாத்தியப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே போல குறைகளும் குற்றங்களும் தடுப்பது அப்படின்றாங்க. என்னன்னா நோயாளிகளுக்கு பெரிய பிரச்சனையே என்னன்னா அங்க இருக்கக்கூடியவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், அந்த மருத்துவமனையை சேர்ந்தவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், அவங்க மக்களை அணுகக்கூடிய விதம், அங்க நடக்கக்கூடிய அந்த கையூட்டு பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசு சார்ந்த இந்த மருத்துவமனையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. ஆகவே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா அனைவருக்கும் தரமான சமமான அதாவது அனைவருக்கும் தரமான சமமான பணமில்லா மருத்துவத்தை நாங்கள் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல கையூட்டுக்கோ இல்ல தரமற்ற பொருட்களுக்கோ அப்படின்ற ஒரு இடத்துக்கே வேலை இல்லை அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய இதுல அதாவது ஒரு 10,000 மாத்திரைக்கு ஒரு மாத்திரை தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை அட்டை தான் வந்து பாத்தீங்கன்னா ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது. இதே நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா 1000 மாத்திரை அட்டைகளுக்கு ஒரு மாத்திரை அட்டை வந்து சோதனைக்கு உட்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்கள்ல தேவைப்பட்டால் 100 மருத்துவ மாத்திரை அட்டைகளுக்கு ஒரு மருத்துவ மாத்திரை அட்டை வந்து சோதனை ஆய்வு செய்யப்படும். அந்த அளவுக்கு மருந்துகள், ஊசிகள், மருத்துவ கருவிகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க தரமானதாக வாங்கி மக்களுக்காக ஒரு சேவையாக இதை செய்வோம் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி மிகவும் உறுதியாக இந்த புத்தகத்தில் தெரிவித்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதே போல அனைத்துமே கணினியாக மாற்றப்படும், கணினிமயமாக்கப்படும். இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் செயல்படக்கூடிய எல்லா விஷயங்களும் கணினிமயமாக்கப்படும் அப்படின்றாங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத என்ட்ரி போட்டு அந்த கணினியில வந்து ஏத்திடுவாங்க. அதே போல அடுத்த முறை அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்ட்டு அந்த இடத்துக்கு போகும்போது ஏற்கனவே அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இப்ப என்ன பிரச்சனை சொல்றாங்க, எது அதே பிரச்சனையாக தான் இருக்கா இல்ல புது பிரச்சனை ஏதாவது வந்திருக்கா அப்படின்ற மாதிரி மாதம் ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா முழு உடல் பரிசோதனை செய்து ஒவ்வொருவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதற்கேற்ற வகையில சிகிச்சை அளிக்கப்படும். அதுக்கு இந்த கணினியில இந்த மாதிரி பதிவு செய்யக்கூடிய விஷயம் வந்து அவர்களுக்கு உதவும் விதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றாங்க.
அதே போல இப்போ ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஏதோ ஒரு அவசரத்துக்காக போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஏதோ ஒரு உயர் சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னா அவங்க மாவட்ட தலைமை அந்த மருத்துவமனை இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களை வந்து பாத்தீங்கன்னா காணொலி வாயிலாக தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு வேற ஒரு சிகிச்சை தேவைப்படுது, அதை எங்களால் கொடுக்க முடியுமா, அப்படி கொடுக்கணும்னா அதை நாங்கள் எப்படி கொடுப்பது அப்படின்ற ஆலோசனைகளை அவங்க பெற்றுக்கொள்ளலாம். அப்படி முடியாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அங்கிருந்து தலைமை மாவட்ட அந்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவாங்க. இன்னொன்னு, ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் ஒரு ஆம்புலன்ஸ் அப்படின்ற மாதிரியாக நாங்க வந்து வைத்திருப்போம். அது மட்டுமல்லாமல் 10,000 பேருக்கு ஒரு ஆம்புலன்ஸ் அப்படின்ற கணக்குல ஆம்புலன்ஸ் எந்நேரமும் எல்லா அனைத்து மருத்துவமனைகளிலும் 24 மணி நேரமும் சுழற்சி முறையில இயங்கிக் கொண்டுதான் இருக்கும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் கொடுக்குறாங்க. இதனால அதிக உயிர் பலி ஆகிறது அப்படின்றது நிச்சயமாக குறைக்கப்படும் அப்படின்றத நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு மிகவும் தெள்ள தெளிவாக நான் வந்தால் இதை தான் செய்ய போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை மிகவும் தெள்ள தெளிவாக விளக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்டெம் செல்ஸ் அந்த இது விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெம் செல்ஸ் ஆய்வு நடத்தக்கூடிய அந்த ஆய்வகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கெங்க வைப்பாங்க அப்படின்னா, இதை ஒரு வியாபார நோக்கத்துல இல்லாமல் இது வந்து அனைவருக்கும் உபயோகப்படக்கூடிய வகையில சில இடங்களை தேர்வு செய்து முக்கியமான 4 இடங்கள்ல இந்த ஸ்டெம் செல்ஸ் தொடர்பான ஒரு ஆய்வு கூடம் வந்து வைக்கப்படும். இதனால் வந்து பயன்பெறுபவர்களுக்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்றதையும் வந்து அவர்கள் பதிவிடுறாங்க. அதே போல இடமாற்ற சிக்கலுக்கு வந்து இங்க ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம் அப்படின்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு கணவரும் ஒரு மருத்துவர், மனைவியும் ஒரு மருத்துவர்னு வச்சுக்கோங்களேன். இங்க ஒருத்தவங்க சென்னையில பண்ணியிருப்பாங்க, இன்னொருத்தவங்க கடலூர்ல பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த மாதிரியான சிக்கலெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்காம, அதாவது அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்திற்கு அருகிலேயே அவங்களுடைய மருத்துவமனை இருக்கக்கூடிய வகையில அவங்கள பணி நியமனம் நாங்க செஞ்சு இந்த மாதிரியான வேலைகளை கொடுப்போம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இயற்கை மருத்துவம் இதற்கு வந்து மிகவும் முக்கியத்துவம் வழங்கப்படும் அப்படின்றத சொல்றாங்க. சுற்றுலாத்தலம் எங்கெல்லாம் இருக்கோ, நீர்நிலைகள், அதே போல இந்த மலைகள், இந்த மாதிரியான சுற்றுலாத்தலங்கள்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயுர்வேதா, சித்தா இந்த மாதிரியான விஷயங்கள், மூலிகை குளியல்கள், அதே போல மூலிகை பண்ணைகள் இதெல்லாம் வைத்து அங்க வந்து சுற்றுலாக்காக வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய அந்த மக்களுக்கு உதவக்கூடிய வகையில அங்க வந்து அவர்களுக்கு வந்து மூலிகை ரீதியான பாரம்பரிய முறைப்படி மருத்துவம் சார்ந்த சில விஷயங்கள் அவர்களுக்கு தரமானதாக கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி தெள்ள தெளிவாக சொல்லுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மரபு வழி மருத்துவ ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் அப்படின்றாங்க. அதாவது சித்தா, ஆயுர்வேதா, அக்குபஞ்சர், ஓமம் இந்த மாதிரியான மருத்துவமனைகளுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க ஒரு இடம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல ஒரு 4 மாவட்டங்களை தேர்வு செஞ்சு அந்த இடங்கள்ல கல்லூரிகளும் அவங்களுக்கு அமைத்து தரப்படும். அதே போல மரபு வழி சார்ந்த பல்கலைக்கழகமும் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி தரப்பட்டு நல்ல தலை சிறந்த மரபு வழி சார்ந்த ஒரு மருத்துவர்களை உருவாக்குவதை நாம் தமிழர் கட்சி லட்சியமாக வைத்து செயல்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதே போல இப்ப மருத்துவ படிப்பு முடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து டைரக்டா தூக்கி மருத்துவமனையில போடாம அவங்கள கட்டாயமாக ஒரு வருடம் கிராமத்துல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வைத்து அவர்களை பணி செய்ய வைத்து பிறகு அவர்கள் பணி அனுபவம் எல்லாமே கிடைத்த பிறகு அவர்களுக்கு ஓய்வூதியம், அதே மாதிரி அவங்களுடைய பணி என்னென்ன இருக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்க முன்கூடியே தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப அவர்களின் வசதிக்கேற்ப அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா படித்து முடித்தவுடன் அனுபவத்தோடு ஒரு வருடம் அனுபவம் பெற்றுக்கொண்டு அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்களாக எந்த ஒரு பணி சுமையும் இல்லாமல் அதற்கேற்பவாறு தரமான மருத்துவ சிகிச்சைகளை வழங்கக்கூடிய வகையில அவங்க தயாராகி வந்து செயல்படுவார்கள் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் கொடுக்குது. இதை விட தெள்ள தெளிவாக ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய போகிறேன் என்பதை மற்றொரு கட்சியால நிச்சயமா சொல்ல முடியாது என்பதை இந்த காணொலி மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி.